பட்டத்தை காட்டுவாங்க தெரியும், பட்டம் தெரியாது.
தெரியா?
எதுக்காக்கா பிடிச்ச
அப்ப அன்னை விட்டா கழிச்சு கொண்டே நிப்பா.
அடிக்க சொல்றது என்ன தாய் அண்ணியன்னு சொல்றதால
நான் சின்ன வயசுல இருந்தா நான் சொல்றேன் ஸ்டோரியை நான் சொல்றேன் பொறுங்க, வெயிட் பண்ணுங்க. இன்றைக்கு திடீரென வந்து வர்றதுக்கான காரணம், அதாவது லண்டன்ல இருக்கிற ஆன்டி ஒரு ஆள் வந்து இப்படி சொன்னா, அப்ப நான் இளநி மட்டும்தான் வந்து வாங்கினேன், மிச்சம் வந்து அத்தை வாங்கி கொண்டு வந்துவான்.
இங்க பாருங்க.
ஓ
அதே மாதிரி இங்க இது வந்து
வேற ஹஸ்பண்ட் எனக்கு அத்தை மாமா முறை.
மாமா
இது சாப்பிட்டா வந்து மாமாவுக்கு கூடாதான், சாப்பிட்றதோ சாப்பிட வேணாம்.
சாப்பிடு
எனக்கு தெரியும் அது.
முதல்ல நீ கடை நான் வச்சிருந்த அத்தே என்ன காட்டும் அப்புறம்
ஐயோ அநியாயமே, எவ்வளவு எவ்வளவு
உள்ளே டே ஆவன்றா தலையை ஆவன்றா ஆவன்றா ஆவன்றா. வெளிநாட்டுல இருந்து பார்க்க வரே இல்லை அது.
நான் வந்துருக்கேன் ஆண்டாக்கு பதிலா
ஓ அவ வந்திருக்கிறா. அவ வந்து வந்து கொடுத்த ஒரு இதைத்தான் நாங்கள் வீடியோக்கு எடுத்தோம். அதே சமயம் வந்து இப்போ அண்ணான்ற வீட்டு வேலை அதுகளுக்கு கொஞ்சம் சின்ன ஒரு சப்போர்ட் வந்து அம்மா வந்து செய்திருக்கிறா.
பெரியம்மாவுக்கு தெரியும்.
அதையும் வந்து சும்மா வந்து ஒரு வீடியோ வந்து எடுப்போம். அப்போ அத்தைக்குமே நல்ல நல்ல மனசு வலி இருக்கு தெரியுமோ? இல்லாட்டி இப்படி கேட்ட மைண்ட் செட் பிரச்சனையோ இல்லாட்டி இந்த ஹார்ட் பிரச்சனையோ இல்லாட்டி என்ன பிரச்சனை?
இல்லாட்டி உடம்பு பிரச்சனை.
அதாவது பார்த்தீங்கன்னா பட்டம் ஏற்றி போட்டு யோசிச்சு கொடுமா, பட்டம் குத்துதான், பட்டம் வந்து அறக்க. ஹாய் ஷாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் ஜெசிலி
சொல்லிட்டு வினுஸ் வினுஸ்
என்ன பேர்? ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த முகத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும், சரியான முறைக்கு பட்டம் ஏற்றி தொடுத்துட்டு இருக்கிறான். அந்த பட்டத்தை காட்டுவாங்க தெரியும், பட்டம் தெரியாது.
தெரியா?
எதுக்காக்கா பிடிச்ச வேறுங்க தெரியுது வாப்பா ஷூன் பண்ணிப்பேன்
அது பிடிச்ச பேரா தெரியுமாப்பா? நீ சூம் பண்ணல அந்த பொண்ணு.
போட்டு
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா மிகவுமே என்ன சொல்றது, எங்களுடைய பிடிச்சு எங்க நிற்கிறேன் வீட்டுக்கு,
அவங்க வீட்டு முத்தத்துல நிக்கிறான்.
அதாவது பூங்கண்டுக்கு முன்னுக்கு வந்து இன்ட்ரோ எடுத்துக்கொண்டு நிற்கிறோம்.
பூக்கண்டுக்குல்ல.
இப்போ வளமை போல் வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். அப்போ இன்றைக்கு வந்து புதுசாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அத்தை வந்து எங்களுடைய வீட்டை வந்துருக்கிறா. அதாவது இப்போ வளமையாக வாரது தான், இப்போ என்ன டெய்லி வாரது தான், இப்போ ஒரு நாள் வருவா.
ஆனா டக்குன்னு வந்துட்டு அத்தை என்ன நல்ல புள்ளி இல்லாட்ட அண்ணியன் சொல்லி
ஓ உடனே ஓ ஓ இரவும் சரியா நம்ம கொஸ்டின் என்ன நடந்தது?
இரவாத்தோட பாட்டு பாடினேன் நல்லா.
ஓ
உண்மைக்குமே அண்ணியன் தான் அடிக்க சொல்றது என்ன தாய் அண்ணியன்னு சொல்றதால
நான் சின்ன வயசுல இருந்தா நான் சொல்றேன் ஸ்டோரியை நான் சொல்றேன் பொறுங்க, வெயிட் பண்ணுங்க, நான் ஸ்டோரியை சொல்றேன். அதாவது பாத்தீங்கன்னா முதல்ல அம்மாவுக்கு வந்து இவங்க வந்து என்ன முறை, அண்ணி முறை. அப்போ நாங்களும் சின்ன வயசுல அம்மாவுக்கு பின்னால போவோம் தானே கையை பிடிச்சு கொண்டு. அப்போ போய்க்க அம்மா அண்ணி என்று கூப்பிட கூப்பிட நானுமே வந்து அண்ணி அண்ணின்ட்டு இப்போ மட்டுக்கு நான் அண்ணி அண்ணின்னு தான் கூப்பிடுறேன். ஆனால் வீடியோ காண்டி என்ன செய்யறது, அத்தை என்ற ஒரு இது சொல்லத்தான் நான் போகணும். அண்ணின்னா அப்புறம் ஜோசிப்பிடம் இல்லை, அப்பம் அம்மம்மா கூப்பிடுறாங்க.
அம்மம்மா கூப்பிடுறாங்களா? அப்பம்மா வீடியோ காண்டி அம்மம்மா.
அப்படி அப்படி சில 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 பேர் அப்படி மாற்றம் இருக்கலாம்.
மற்றபடி மற்றவர்கள் எல்லாம் அத்தையன்னா சொல்றத இவர் மட்டும் அண்ணியன்
ஓ, நான் மட்டும்தான் வந்து அண்ணி என்று கூப்பிடுறதுக்கு காரணம். அதாவது எங்கட அண்ணியை கூப்பிடுறதுக்கு முன்ன அண்ணி என்று கூப்பிட்டது இவங்களை மட்டும்தான்.
அண்ணியண்டு என்ன கூப்பிட்டது என்ன அத்தையே
ஓ ஓ சரி, அப்போ அண்ணி விட்டா கழிச்சு கொண்டே நிற்பா, இங்கே சிரிச்சு கொண்டே இருப்பா. நான் வந்து வீடியோக்கு போகிறதுக்கு முன்னம் வந்து, அதாவது ஏன் வந்தவா எதுக்கு வந்தவான்னு சொல்கிறதுக்கு முன்னம் எங்களுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வாரீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ
அழைக்கிறதுக்கு முன்னாடி சிரிச்சு உடனுக்குடன் பேரும்
உடனுக்குடனே வரும்.
உடனுக்குடன் பெறும். அத்தையை வந்து கேட்போம், அத்தை என்னன்னு சொல்ல தான் வேணும். அதே கேட்போம். இப்போ நாங்கள் வீடியோவுக்கு வந்து என்ன சொல்கிறோம், ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறோம். இன்றைக்கு திடீரென வந்து வரதுக்கான காரணம் நீங்கள் யோசிக்கலாம். இப்போ அம்மா அப்பாவுக்கு வரலாம், அது சமயம் வேறு வேறு இதாக காரணமாக வந்து வந்திருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் வந்து வந்ததுக்கான காரணம், அது வந்து அத்தையை வந்து எங்களோட வீட்டை அழைச்சதுக்கான காரணம் யாருன்னு பார்த்தீங்களா சொல்லட்டேன்.
சொல்லு.
அதாவது லண்டனில் இருக்கிற ஆன்டி ஒரு ஆள் வந்து இப்படி சொல்ற அத்தை வந்து சொல்லியிருந்தா அப்படி இப்படி ஒரு ஒன்று இருக்குது, அதை நான் இன்றைக்கு வீடியோவில் வந்து நான் காட்டியே ஆகணும்னு சொல்ல நான் சொன்னேன். ஓகே அத்தை பிரச்சனை இல்லை, அப்போ நீங்கள் வீடியோவுக்கு வந்து தயாராக நில், நான் அத்தை வந்து எல்லாமே கொண்டு வாரேன், அதை வீடியோ எடுப்போம் வந்து.
ஆமாம்.
இப்போ அதுக்கமைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அத்தை வந்து நிற்கிறா. உண்மைக்குமே என்ன சொல்கிற அத்தையை, அதாவது முதல்ல சொன்ன மாதிரி தான் எங்களுடைய அத்தையை வந்து வேற வச்சது பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற அண்ட் அதாவது இப்போ அண்டான சிலது வந்து எங்களுக்குமே தெரியும், அதே சமயம் வந்து உங்களுக்குமே தெரியும், பார்க்குற உங்களுக்கு வந்து தெரியாது என்ன.
அண்ட்
அப்படி இருக்க அதாவது அம்மா வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தவ தானே, இருந்த மூட்டத்தில் என்னென்னு சொல்கிறது, பொதுவாக வந்து எல்லாருமே வந்து விசாரிச்சா, அதாவது எங்களோட இடத்துல இருந்தாலும் சரிதான், அந்த சமயம் வந்து வெளிநாடுனாலும் சரிதான், எல்லாருமே வந்து எங்களை ஒரு அன்பு வச்சுக்கிறாங்க. நான் அது வந்து உண்மையோ உண்மை இல்லையோ?
உண்மை 100% அவர்கள் வச்சிருக்கிற அன்பால தான் நாங்கள் இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்து கொண்டு வந்து திருப்பியும் எடுத்து கொண்டு இருக்கிறோமே.
உண்மை 100% வந்து உண்மை. ஓ அதான் பார்க்க சொல்லி
உறவுகள் பார்க்க சொல்லி அந்த உறவுகளால் இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்த வந்து நிற்கிறோம்.
நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ லண்டனில்
இப்போ லண்டனில் இருக்கிற அண்டா வந்து இப்படி அம்மனுக்கு சுகம் இல்லையாண்டபடியாக நாங்கள் அம்மன் என்னன்னு சொல்கிறது, அம்மனுக்கு இப்படி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தபடியாக அவ சின்னொரு கிட்ட தன்னுடைய சார்பாக கொடுக்க சொல்லி இருந்திருந்தா.
நீங்கள் அம்மாண்டா கூப்பிட்றேன் நீங்கள் அது. ஆ சரியா, சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க. ம் அதாவது ம்
நான் அப்பாவாக்கு இளநீ, ஒரேஞ்சு, அப்பிள், கிரேப்ஸ்
ம் அதாவது நான் உங்களை காட்டுறேன். நான் இப்போ வீடியோ இப்போ இது அத்தை வந்து சொல்லியிருந்தேன், இப்போ இல்லை நீங்கள் வந்து வேண்டி கொண்டு வாண்டு. அப்போ நான் இளநி மட்டும்தான் வந்து வாங்கினேன், மற்ற வந்து அத்தை வாங்கி கொண்டு வந்தவா.
இங்கே வேறுங்கோ.
ஓ
அதே மாதிரி இங்கே இது வந்து நம்பர் 1. இங்கே வேறுங்கோ.
இங்க ரெண்டு அப்புள் அழுகி போட்டா, ரெண்டு அப்புள் அழுகி போட்டு.
நம்ப வேணும். ஆ சி
ம்
ஓ இங்க அழுகிட்டு மூன்று கிட்ட அழுகிட்டு இங்க.
ஏண்டா? ஓ இது பிரிச்சுக்க வச்சுக்கிறாங்க போல இருக்கு.
புரிச்சிக்க வச்சது இப்போ தூக்கி தண்ணிக்க வச்சுட்டு கொண்டு வந்தது.
ஆ அது அப்படி வருமோ?
ஓ என்ன இலகினா தான் என்ன சாப்பிட இல்லாமல்.
ஆ ஆ ஆ என்னென்னு தெரியும்.
அத
ஆனால் கொஞ்சம் இதாக தான் போட்டது போல இருக்கு.
ம்
சரி அது பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ அந்த வகையில் வந்து இப்போ அத்தை வந்தவா நாங்கள் இப்போ பிளேண்டி வந்து என்னால் போட இயலாது, பிளேண்டி பண்ணி போட்டி கொண்டு வரட்டும்.
பிளேண்டி எனக்கு தராட்ட நான் சந்தோஷமா
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ம்
பார்த்துட்டு போதான் வந்தேன்னா அதே மாதிரி என்னொண்டையும் நீங்களே சொல்லு.
ஆ ஓ, அதை வந்து நாங்கள் சொல்லுவோம். இப்போ கொஞ்ச நேரம் கதைப்போம். நீங்கள் வந்த நீங்களானே உங்களோட இப்போ அம்மா வந்து பார்க்குறதுக்கு முன்ன வந்து எப்படி இருந்தது அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு வந்த நீங்களானே அது எப்படி இருந்தது அம்மா பார்க்க உங்களுக்கு?
சரி சரி சரி. ஆமாம், அது பார்க்க இல்லாத ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது.
உண்மையிலே என்னென்னு சொல்கிறோம், நாங்களெல்லாம் மாறுதலுக்கு எங்களால் கூட நிற்கலாம். நீங்கள் அத்தையாக்கெல்லாம் வந்து அம்மா எல்லாம் தூக்கி அப்படி இப்படின்னு தான் நின்றது.
அதை காட்டி கொடுக்காத சுச்சுவேஷனாக நின்ற நாங்கள் இப்போ எந்த வாதுக்களாலேயும் தாண்டி இப்போ ஆரோக்கியமாக இருக்கிறோம், சந்தோஷமாக.
ம் ஓ இருக்கிறா. இப்போ நாங்கள் என்ன செய்வோம், அத்தைக்கு முன்னால் வந்து ஒரு கத்தியால் வெட்டி இளநியை வந்து அம்மா கொடுப்போம். என்ன இளநியை இப்போ வந்து ஒன்றை வெட்டி கொடுப்போம்.
ஆ சரி. ஆ
வீடியோவுக்கு தெரியாது நாங்கள் கொடுக்குறோம் என்ற ஒரு இது ஒன்று இருக்கத்தானே வேணும்.
கொடுக்குறோம். ஆ சரி சரி. அப்போ வெட்டிட்டு கப்புக்க விட்டுட்டு பார்ப்போமே.
அப்போ நாங்கள் கத்தி இருக்கு, பெரிய கோடாலி ஏதாச்சும் இருக்கு,
இது பட்டு கத்தி அங்கடாது.
இல்லை கோடாலியால் வெட்டினா சுவா.
பட்டு கத்தி கிடக்கு. ஓ கோடாலி வெட்டினா சுகமாக இருக்கும் போல இருக்கு.
ம்
அப்போ நீங்கள் பிரிச்சு வச்சுக்கொண்டா மந்திருக்கீங்க போல இருக்கு என்ன?
ஓ உங்கள் பிரிச்சு தான் வச்சேன் நான்.
ம்
அது என்ன
அதில் ஒரு ஆள் சொல்லிச்சு தண்ணிக்கு வச்சு அந்த இப்படி ரீ இருக்குது, கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ஓகே. இப்போ நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் வந்து வெட்ட போகிறோம். மீன் கத்தியை எடுத்துக்கொண்டாருங்களே
வருங்க, இந்த எடுத்துனாங்க கத்திக்க.
அது தரமா நவையில் இங்கே இருந்துட்டு நம்ம வேற இல்லை சுப்பக்குழு ஊற்றியாச்சு.
நீங்கள் போட்டு வாங்க.
ஏலா
ஓ அப்போ அத்தையாக்கன வீடியோவில் எப்படி போகுது உங்களோட நிலைமை பாருவாள்?
எங்கே நல்ல பால் கொஞ்சம் நல்ல மாதிரி போகுது, பிரச்சனை.
நல்ல மாதிரி போகுது, பிரச்சனை இல்லை.
ம்
எதிர்பார்த்தது 600 கிட்ட ஓடிட்டேன்.
ஓ மகனுடைய திறமை எப்படி
6000த்துக்கிட்ட ஓடி இருக்குது. எப்படி திறமை என்று நேற்று வீடியோ போடு. நேற்று தான் ஸ்டார்ட் போடல நான் வீடியோ போட்டது என்ன அத்தையாக்களை நிறைய நாள் வந்து வீடியோ போடல.
ஏனண்டா உண்மையாக எல்லாருமே எதிர்பார்ப்பு தானே. அவர் கூடிய சீக்கிரம் தை மாதம் செய்து வேறன்றதை நாங்கள் முன்னுரிமையாக பெற்றிருக்கிறோம்.
அது பெரிய அளவில் வந்து என்னென்னு சொல்கிறது, எல்லாருமே வந்து ஆர்வமாக இருக்கிற ஒரு விஷயம் ஒன்று. அண்ணா வந்து கட்ட உண்மையிலே எங்களை கூட எங்களுக்கு மூத்த அண்ணா வர்றான் என்ன.
ஆ அதான் கண். அப்போ அவர் இவ்வளோ தூரம் இருந்தவரே இதால் வட்ட கவனம் ஏற்கனவே விரல் போன மாதிரி இப்போ எனக்கு இந்த கை போடும்.
அப்போ அவன்கிட்ட இது ஓ தை மாதம். ஓ இது வந்து எங்கட காத்தி இல்லை. ஓ இதை எதை வெட்டுவோம் அத்தை?
இங்க ஒன்று மட்டும் தெரியல, கீழே கிடக்கு.
இதான்
இதை வெட்டுவோமே.
ஓ
இதை வெட்டி இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இப்படி வச்சு வெட்டட்டும் அத்தை.
என்ன பள்ளிக்கூடம் மட்டும்
இளநீ எந்த பக்கம் வெட்டுறாரு?
இல்லை முதல் இதை வெட்டணும்.
அந்த பின் பக்கம் வெட்டுறாரு.
இல்லை இதை வெட்டணும் முதல்.
அது பரவாயில்லை, அது பெரியம்மா
சரி அப்படி வெட்டக்கூடாது.
அப்போ இதோ வெட்டுறாரு.
ஏன் அப்படி வெட்டி இதை எடுத்து போட்டு
ஓ
அப்புறம் கொஞ்சம் கையில இல்லை குத்தாது,
இந்தியாவில் சைடில் வந்து எடுக்கணும்.
பின் பக்கம் தானே வெட்டுறான்.
இப்படி தான் வெட்டுறது.
மேசையில முடிய போகுது இங்க.
இப்படித்தானே வெட்டு.
பேச முடியுமோ?
ஓ
அதைத்தான் நான் சொன்னேன், அதில் வச்சு வெட்டிட்டு வாங்க.
அதில் வச்சு வெட்டி கொண்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெட்ட போகிறோம்.
ஓ
என்ன வெட்டி போட்டு இப்போ நாங்கள்
அப்போ திருப்பி புரிச்சுக்க வச்சுட்டு ஒரு இடப்பருவத்தில் வெட்டணும்.
விடலாங்க.
இங்க முகத்தோட போடுங்க.
இதால் கவனம்.
கவனம் பெரிய
சரி வேணுசு ஜொக்கு கொடுப்போம்.
ம் ஏ சொக்கு கொடுப்பா, இப்படி குடிச்சா தான் தெரியும்.
அப்போ இல்லை வழக்கல் எடுப்போம். வழக்கல் நாங்களும் இல்லை சார்.
இல்லை, நீங்கள் ஒரு கப்புக்க பார்த்து தான் கொடுக்கணும்.
ஓ வெனுசு எடுத்துக்கணும் போங்க. பஞ்சியை பார்க்காங்க வெனுசு எடுத்துக்கணும்.
எப்படி என்னண்டு கொடுக்குறாரு உங்களுக்கு சரியான பஞ்சி.
ஓடியா ஓடியா. ஓ வேறு சரியான பட்டம் ஏற்றி போட்டு வந்திருக்காருல்ல, அதான் பிரச்சனை.
நீங்கள் வளர்ற புள்ளைய துள்ளி குதிச்சு வேலை செய்யும்,
எடுத்தோண்ணா வெனுசு.
வாங்க சொல்லி சொல்லி போலாம்.
துள்ளி குதிச்சு வேலை செய்யணும்.
அத்தை உன்னை கேட்க போகிறேன் சரியோ?
ஓய் சரி சொல்லுங்க.
இல்லை ஆ
இல்லை முகத்தில் வர போகுது.
முகத்தில் படாது.
ம், இது நல்ல இளநியா.
செவிலானி வந்து இளநி வந்து இல்லை, இந்த இளநி வந்து எப்போதுமே விற்கணும் இல்லாதாம இன்னொரு வருத்தத்துக்குமே இது எடுக்கக்கூடியதானே செவிலானி இளநி.
இன்றைக்கு 90 இளநீ முடிஞ்சா 90 இளநீ. இதில் மிச்சம் 4. ம், இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேற ஹஸ்பண்ட் எனக்கு அத்தை மாமா முறை.
மாமா
இது சாப்பிட்டா வந்து மாமாவுக்கு கூடாதான். சாப்பிட்றதோ சாப்பிட வேணாம்.
கூடாதண்டா சாப்பிட
ஆ
எனர்ஜியா இருப்பேன்.
மாமா
ஓ
சாப்பிடாட்டா கூடாண்டா நீ சாப்பிடாத,
ரைட்.
கூடாத போகுது மிச்சம் மூத்துப்பட போகுது.
அளவு கணக்கு எனக்கு தெரியும். அது
என்ன இல்ல இல்ல ஐயோ அநியாயமே,
முதல்ல நீ கடை நான் வச்சிருந்த ஆத்தே என்ன காட்டும் அப்புறம்.
ஒளி டேய் ஆவன்றா தலையை ஆவன்றா ஆவன்றா ஆவன்றா.
எவ்வளவு எவ்வளவு இளநி ஐயோ.
இந்த
இல்ல பாத்தீங்களே அநியாயம், பெரிய கப்பு கொண்டு வந்துருக்கலாம்,
கொஞ்சம் கொஞ்சம் அதை கொஞ்சம். ரைட். மோர் இருந்தா வேணும்.
வீணாக்கிட்டீங்க.
இதை வச்சுடா ஆட்டிடாதே.
பெரியம்மா கொண்டு கொடுத்துட்டே
இதை வந்து நாங்கள் கொண்டு போவோம்.
இல்ல நாங்கள் கொண்டு போவோம்.
என்ன வழுக்கலையும் பட்டி போடுவோமே.
நீங்க வழுக்கலை வெட்டி நீங்க சாப்பிடுங்க.
இல்ல விளக்கு வெட்டி போட வேணாம் வேணாம்.
வழுக்கல் போட தானே வேணும்,
இல்ல வயிற்று பகுத்து
ஏன் அவாக்கு வேண்டாம்,
கூடாது.
ஓ வயது
அவாக்கு வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க.
அப்போ நாங்கள் அடுத்து சாப்பிடுவோம்.
ம்
சரி,
அங்கே குத்தினாலும் சாப்பிடு.
இப்ப நாங்கள் இதோட கொண்டு போவோம்.
அந்த வகையில் வந்து இதில் எல்லாத்தையும் கொண்டு போவோம். மெதுவாக தூக்கு, மெதுவாக தூக்கு, மெதுவாக தூக்கு, தூக்கி கூட அம்மாட்ட கொடு.
வினசு வினசு டேய்
நான் இப்போ பாடு வந்து அம்மா வந்து காட்ட மாட்டோம். பிறகு நாங்கள்
குளிய.
சரி சரியா.
வீடியோ வந்து எடுப்போம் தானே.
அப்ப நாங்கள் இதை
பார்த்தா
தீவாட குணம்.
கொடுத்துட்டு தேங்காய் இதுலயே கொடுத்துட்டு வந்து முடிப்போம்.
கொடுத்துட்டு நான் வீடியோ முடிப்போமே. இப்போ முடிப்போமே. கொடுத்துட்டு வாங்க முடிப்போம். ஓ, வீடியோ முடிச்சு விடுவோம். சரி, இதே நாங்கள் இப்போ ஓ வழுக்கல் வந்து நான் வந்து பெருசாக சாப்பிட மாட்டேன்.
ம் நீங்கள் வழுக்கலை வெட்டி சாப்பிடுங்க.
இதில் வச்சு பட்டுவோம்.
ஆ மரம்ல கை கவனம்.
வீடியோ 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 எடுக்கிறோம். படதா படம்.
அடி வினசு அடி.
சாப்பிட வீடியோ எடுக்கிற மட்டும் தெரியல. பார்த்தியோ காய்ச்சி காய்ச்சி கொண்டிருக்கிறோமே ஆத்தியாக.
யாருக்கு
ரைட்.
அவன் அந்நியா தட்டுப்படாது 400 ரூபா.
அப்புறம் இந்த ஜோசிக்க கூடாது. அம்மா கொடுத்த சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க.
இல்ல என்ன கொடுத்து கொடுக்குற காமிக்க கொடுத்துட்டே இல்லை.
என்ன செய்யறேன்னா அப்போ பட்டக்காலங்கள் எப்படி போகுது? தைப்புறாக்கிறேன் பட்டம் ஏத்துற. அப்போ
மனங்காம இங்க போட்டிக்கு விட்டு கிடக்கு சாக்கோடு நாங்கள்
போட்டி பட்டம் ஏத்துறீங்களோ?
விட்டு கிடக்கு சாக்கோடு ஆட்டு நிற்கிறேன்.
சரி ஓகே, நாங்கள் வந்து மிகவும் என்னென்னு சொல்கிறோம், சும்மா நார்மலாக வந்து நாங்கள் ஒன்றையுமே வந்து மறைக்கிற விஷயங்கள் வந்து இல்லை. இருந்தாலுமே என்னென்னு சொல்கிறோம், ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து ஒரு நேரம் மறைக்கிறாங்களே, ஒரு வீடியோவில் வந்து மறைக்கல. அப்போ அந்த வகையில் வந்து அந்த ஆண்டி வந்து இப்போ சொல்லியிருந்தா தம்பி
அவ பெரியம்மா கொடுத்த அஞ்சாக்கும் நாங்கள் ஒரு
அத்தைகிட்ட கொடுத்து கிடக்கு, நீங்கள் தம்பி வேண்டி அம்மாட்ட கொடுங்கன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் ஓகே, அப்போ அத்தை சொல்லியிருந்தா இப்படி இப்படி ஒரு விஷயம் வந்து தந்ததுடா, இதை கொண்டு போய் கொடுத்து விடுவோம்னு சொல்ல. அப்போ நான் சொன்னேன் ஓகே, அந்த பிரச்சனை இல்லை, ஒரு வீடியோ வந்து எடுத்து அதை நாங்கள் வந்து முடிச்சு விடுவோம்ட்டு. அப்போ நாங்கள் இப்போ பாட்டுக்கு வந்து அம்மா இல்லாட்டி அம்மா பக்கத்தில் ரெண்டு சும்மா ஒரு வீடியோ வந்து எடுத்திருப்போம். நாங்கள் எடுக்கிறோன்னா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் மேலாத பிரச்சனையால் வந்து நாங்கள் வந்து காட்டையில் ஏன்னா முகமெல்லாம் அம்மாவுக்கு வந்து வாடி வதங்கி இருக்குது. இப்போ காட்டினா இப்போ நீங்கள் பயந்துருவீங்களா அம்மாவை தூக்கி எறிஞ்சிட்டீங்களே நுழம்புல வேறு.
பரவாயில்ல.
இப்போ அந்த அம்மா வாயில் அடிப்பா எனக்கு. சரி ஓகே, அப்படி இருக்க அத்தையை வந்தோன்னே நாங்கள் வந்து மொத்தமாக வந்து வீடியோ முடிச்சு கழிச்சு போட்டு முடிச்சு விடுவோம்.
அத்தை வர மாட்டேன். அத்தை ஒரு அரை மணி நேரம் சிரிச்சு காய்ச்சி போட்டு தான் வருவா.
அத்தை காய்ச்சி கொண்டே இருக்கோம். ஓ அப்போ நாங்கள் என்ன செய்வோம்டா, அப்போ அத்தையை வந்தோடனே நான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோம் என்ன. ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து நாங்கள் எல்லாமே வந்து அம்மாவுக்கு வந்து இளநீ எல்லாம் கொடுத்து, அப்பல் பழம் எல்லாம் கொடுத்து, தோடம்பழம் எல்லாம் கொடுத்து, எல்லாம் கொடுத்தாச்சு.
ஒரேஞ்ச் எல்லாம் கொடுத்து எல்லாம் கொடுத்தாச்சு.
என்ன மொத்தமாக வந்து எல்லாம் கொடுத்தாச்சு. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ அத்தை பிளேனி குடிச்ச
நாங்களும் பிளேன்கெல்லாம் குடிச்சு
எனக்கு தெரியும்,
நீங்களே எனக்கு தெரியல.
அதான் இவ்வளவு நேரம் நாங்கள் மின கேட்டது.
எனக்கு நடந்ததும் தெரியா ஒன்றும் தெரியா.
நாங்கள் வெளியில் நின்னாங்களோ.
நீங்க பட்டத்தோட நின்று
ஓ அந்த வகையில் இப்போ அத்தையும் வந்து அம்மாவோட வந்து கழிச்சு போட்டு கொஞ்சம் லேட்டாக போயிட்டுது. அப்போ இருட்டாயிட்டுது. அந்த அத்தையும் வந்து போகிறது பயன் தானே, அதுக்காக எங்கள்கிட்ட காணி கடந்து போகிற பயன் தானே.
பாம்பு பூச்சி.
ஓ பாம்பு பூச்சி நிற்கும் தானே. அப்போ நாங்கள் வேலைக்கு வந்து அத்தையை வந்து விட்டு விடுவோம்,
நீங்களும் துப்புரவாக்கினா எங்களை பாதுகாப்பு.
துப்புராக்குவோம். சரி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அப்போ அந்த வகையில் வந்து உண்மைக்குமே அந்த அண்டாக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை தான் சொல்லிக் கொண்டு உண்மைக்கே வளமையாக எல்லாரும் வந்து பார்க்க வர்றதானே. அதே மாதிரி அவங்களும் வந்து வெளிநாட்டுலேருந்து பார்க்க வரையில அது.
நான் வந்திருக்கேன் ஆண்டாக்கு பதிலா.
ஓ அவள் வந்துருக்கிறா. அவள் வந்து வந்து கொடுத்த ஒரு இதைத்தான் நாங்கள் வீடியோக்கு எடுத்தோம். அதே சமயம் வந்து இப்போ அண்ணன்றதை வீட்டு வேலை அதுகளுக்கு கொஞ்சம் சின்ன ஒரு சப்போர்ட் வந்து அம்மா வந்து செய்திருக்கிறா.
பெரியம்மாக்கு தந்த
அதே வந்து மிக என்னன்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் ஒன்றுமே கதைக்காமல் அவங்களே வந்து செய்ய நான் ஒன்றும் கதைக்க இல்லாதானே அந்த வகையில்.
அதானே அன்றா பொறுத்தளவில் உண்மைக்குமே எவருமே அந்த வீட்டுக்கு முன்வரையிலே என்ன ஏதோ முதலும் அவ செய்திருந்தா
ம் ம் அது முன் வாரதுக்கு நாங்கள் என்ன சொன்னாங்களே இப்படி இப்படி எங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு இல்லை தானே.
இல்ல இல்ல அப்படியாண்டு இல்ல, ஒரு மனசு தானே. அப்ப ஆனபடியா அவ முதலும் அந்த ஹெல்ப் செய்திருந்தா மறுபடியும் இப்ப சிறிய ஒரு தொகையை தந்து அதை மீண்டும் மீதியை செய்யுங்கன்னு சொல்லி இருக்கிறா.
ம் சொல்லியிருக்கிறா. அப்போ
ஆன வகையில உண்மைக்குமே அந்த அண்டாக்கு கோடான கோடி நன்றி.
ம்
ஏனென்றால் யாருக்குமே அப்படி ஒரு மனசு வராது.
ம் நீங்கள் வீடியோ எடுத்துட்டீங்களே மட்டும்
அவங்க வந்து எடுக்கல, நாங்களும் எடுக்கல.
ஏன் எடுக்கல? என்ன நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு எடுக்கிறீங்க போல வீடியோ?
இன்றைக்கு பேர் ஒரு அலுவலா போயிட்டேன்.
அலுவலா போனபடியா. அப்போ சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மைக்குமே வந்து நாங்களுமே வந்து இப்போ அம்மா வந்து காட்டையில் இல்லாட்டி அடிக்கடி வந்து அம்மா வீடியோவுக்கு வாரது கொள்றதானே இல்லாட்டி
மற்றது கொஞ்சம் மேலாது தானே, இன்னும் சரியான முறைக்கு அவ வரையில, இப்ப ஆனபடியா அவ காட்டையில அவ கொஞ்சம் ஆரோக்கியமா வேற காட்டு வந்தானே.
இப்போ கூட நான் காட்டையில் நான் கூட தனியாக நின்று இப்போ வீடியோ எடுப்போம்னா நின்னா உடனே அத்தை சொல்ல இல்லைடா நான் பிரச்சனை இல்லை, நான் வந்து சும்மா வந்து ஒரு வீடியோ வந்து எடுப்போம்டா. அப்போ அத்தைக்குமே நல்ல நல்ல மனசு வலி இருக்கு தெரியுமோ, இல்லாட்டி இப்படி கேட்டிருக்க மாட்டா.
என்ன சொல்லுங்க, இப்ப உண்மைக்குமே இது ஒரு பதிவா எடுக்க சொல்லி அவ சொல்லவும் இல்லை, இதை செய்யவும் சொல்லல.
ம்
நான் தான் சொல்லியிருந்தேன், வீடியோ இல்லாம இருக்கிறேன், நான் வாரம் தானே, சின்ன ஒரு பதிவா எடுத்தால் எங்களுக்கும் அது ஒரு வகையில சப்போர்ட்டா இருக்குமே.
ம் ஓ இப்போ நான் நிறைய கதை ஓ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவர் வந்து என்னத்துக்காண்டி கதைக்காம இருக்கிறக்கான ரீசன் சொல்லுங்க.
இவரு தேவையில்லாம வச்சிருந்தது வழியில விடுங்க போயிட்டு
அதான் பாருங்க, ஏன்னா அதான் இல்லை நாங்கள் ஒரு சப்போர்ட்டுக்கு நாங்கள் வச்சிருந்தாங்க, என்னத்துக்காண்டி கதைக்காம இருக்கிறீங்க? ம் சொல்லுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
ஏதாச்சும் மைண்ட் செட் பிரச்சனையோ இல்லாட்டி அந்த ஹார்ட் பிரச்சனையோ இல்லாட்டி என்ன பிரச்சனை?
இல்லாட்டி உடம்பு பிரச்சனை.
பட்ட மறுத்தால் பிரச்சனை.
அதாவது பார்த்தீங்கன்னா பட்டம் ஏற்றி போட்டு யோசிச்சு கொடுமா, பட்டம் குத்துதான், பட்டம் வந்து அறக்க போதான். அப்போ அதே யோசனையில வந்து இந்த ரெண்டு பொடிகள் நிற்கிறான், சின்ன பொடிகள்
அது தைப்பொங்கல் வரையும் எந்த பட்டம் ஏறிக்கொண்டுதான் இருக்கும், மாறாது.
ஏறி கொண்டுதான் இருக்கும், வராது. சரி ஓகே, நாங்களும் வந்து இப்போ நம்மளை வந்து இதோட வந்து வீடியோ முடிப்போமே அத்தை.
ஏனென்றா நிக்கலாம் கிடக்கு நுழம்பால டான்ஸ் போட்டுருந்தாங்க.
ஓ அதுதான். ஓகே, அப்போ இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க, மறுபடியுமாக சொல்லிக்கொண்டு எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க, மகா சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் சப்ஸ்கிரைப் பண்ணினாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே வருங்க, வேறு யாருக்கும் ஷேர் பண்ண சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி I like பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு வீடியோ உங்களுக்கு கூட வரும்.
என்ன ஷேர் பண்ணதை மற்றாக்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
ஆ.
அப்போ இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கோங்க. அத்தை பாய் பாய் பாய்.
பாய்.